Friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 2024. ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், 2024 வந்துட்டு இப்போ பாதி வருஷங்கிட்ட வந்துட்டு. ஸோ அது எப்படி அந்த பாதி வருஷத்துக்குள்ளே என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம ஒரு கேட்க போகிறோம். வாங்க நம்ம போய் கேட்கலாம். ஓகே, நம்ம இப்போ வந்து ஏற்கனவே சொன்னதான் 2024 பற்றி நம்ம இப்போ கேட்க போகிறோம். உங்கள் பேர் என்னது?
என் பேர் PGS Anand.
PGS Anand. Okay, இவர்கிட்ட நம்ம கேட்போம். உங்கள் நேம் என்னது?
Suresh.
Suresh. Full name சுரேஷா?
SD Suresh.
என்னது?
SD Suresh.
SD Suresh இவங்க ஃபுல் நேம் வந்து. ஓகே, நம்ம இப்போ வந்து இப்போ உங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன நம்ம பேச போகிறோம் அப்படின்னு. ஓகே, இப்போ வந்து பிஜிஎஸ் ஆனந்த் அவர்கிட்ட நம்ம கேட்க போகிறோம். 2024 உங்களுக்கு அந்த பாதி வருஷத்தில் உள்ள என்ன நடந்துச்சு, எப்படி இந்த பாதி வருஷத்தில் ஹாப்பியாக இருந்தாங்களா சேடாக இருந்தாங்களா அப்படின்னு நம்ம கேட்க போகிறோம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், எப்படி உங்களுக்கு இந்த பாதி வருஷம், அதாவது ஜனவரியிலேருந்து மே வரைக்கும் வந்துட்டு, இந்த நடுவில் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இந்த 2024 எப்படி சொல்ல, ரொம்ப வெரி போர். ஜனவரி மாதம் நல்லா தான் இருக்குது, ஆனால் பிப்ரவரி மாதம் ரொம்ப கஷ்டமாயிருது. மார்ச் மாதம் நல்லா இருக்குது, ஏப்ரல் மாதம் கஷ்டமாயிருது. ஆனால் இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ஏப்ரல் மாதம் my birthday. So லைஃப்லேயே மறக்க முடியாத அந்த மாதம் அப்படின்னா ஏப்ரல் மாதம். அதனால் எப்படி சொல்லணும்னா ஹாப்பியாக தான் போச்சு. அவ்வளோ ரொம்ப சேட்னஸ்லாம் இல்லைங்க, ஹாப்பியாக தான் இருந்துச்சு.
ஓகே, அப்போ உங்களுக்கு ஏப்ரல் மாதம் பேர்டே இருந்துச்சு. ஓகே, பேர்டேல உங்களுக்கு யார் சர்ப்ரைஸாக ஏதாவது கேக் வெட்டினாங்களா, அப்படி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது நடந்திருக்கா இந்த வருஷத்தில்?
கேக் வெட்டினது என்னுடைய உயிர் நண்பன் கேக் வெட்டினான். அது எனக்கு மறக்க முடியாத ஒரு ஹாப்பினஸ். எனக்கு ஒரு 5 கிஃப்ட் வந்துச்சு. ஸோ நான் நேம் சொல்ல விரும்பலை, ஆனால் கண்டிப்பாக அது எனக்கு இன்னும் மறக்க முடியாத ஒரு ஹாப்பினஸ் என் வாழ்க்கையில். ஃபஸ்ட் டைம் இந்த 24 ஏஜ் ஆகுது, ஃபஸ்ட் டைம் என் வாழ்க்கையில் கேக் வெட்டினதும் இதான், கிஃப்ட் வந்ததும் இதான். அதனால் எனக்கு ஏப்ரல் மந்த் மறக்க முடியாத ஒரு நாள்.
சரி, ஓகே. அப்போ நம்ம இப்போ வந்து இவங்ககிட்ட கேட்போம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி போச்சு எஸ்டி சுரேஷ் அவர்கள்?
ஏன்டா இந்த வருஷம் பிறந்துச்சுன்னு தோணுது.
ஏன் என்னாச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி சலிப்பு தன்மையாக பேசுகிறீங்க?
என்ன பண்ணுறது, ஒரு நினச்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸோடு சுற்ற முடியல, வாங்க முடியல, ஒரே ஃபேமிலியாகவே பார்த்துட்ருக்குறோம். சூழ்நிலை வந்து மாறிக்கிட்டே இருக்குது. இந்த காலத்தில் வந்து வேலை செஞ்சால் தான் நம்ம வந்து பொழைக்கவே முடியும். சுற்றுறது வாங்குறது எதுவுமே பண்ண முடியாது. காலையில் எந்திரிக்கிறோம், சாப்பிட்றோம், வேலைக்கு 8:30க்கெலாம் கிளம்புறோம், திரும்ப நைட்டு வர்றோம், சாப்பிட்றோம், படுக்கிறோம், திரும்ப அதே மாதிரி ரிப்பீட்டு, இதே தான் நடந்துகிட்ருக்குது.
ஸோ அப்போது நீங்கள் ஒர்க் பார்க்குறீங்க அப்போது.
ஆமாம்
சரி, அப்போது நீங்கள் டிகிரி படிச்சிருக்கீங்களா?
ஆமாம், பிஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கேன்.
பிஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கீங்க. சரி, ஓகே. சரி, அப்போ டிகிரிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒர்க் ஏதாவது அந்த மாதிரி ரிலேட்டடாக ஏதாவது இப்போ தேடி இருக்கீங்களா, சர்ச் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, அது வந்து நம்ம ஒரு இதை நினச்சி படிப்போம், டிகிரி முடிப்போம் அப்படின்னு நினச்சி படிப்போம், இன்ஜினியர் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம படிக்கும்போது நல்லாயிருக்கும், நமக்கான காலம் வரும்போது அது வேறு மாதிரி மாறிடுது. அதுக்கான காலம் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண தான் செய்யணும். அது வரைக்கும் வேறு வேலை தான் பார்த்துட்ருக்கணும்.
ஓ சரி சரி. இதுலேருந்தே தெரியுது உங்கள் மைண்டு எப்படி கொஞ்சம், அது எப்படி சொல்ல, நம்ம வந்து ப்ரெஷர் ஹார்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்ல முடியல. இவ்வளோ எல்லாருக்கும் ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கும்.
பிடிக்காத ஒரு லைஃப்பை.
அவங்க சொல்கிறாங்க பிடிக்காத ஒரு லைஃப்னு சொல்கிறாங்க. ஆனால் இது நம்ம பார்க்கும்போது டெய்லியும் ரொட்டீன் நம்ம பண்ணுறது ஒர்க்கு தான்.
நம்ம வேலை செய்கிறது எல்லாமே இருக்கிறது தான். இப்போ வீட்டில் நம்ம பார்த்தீங்கன்னா அம்மாவே 24 மணி நேரம் வேலை பார்ப்பாங்க, ஓகேவா? அது எல்லாருக்குமே தெரியும். மென்ஸ் எல்லாருமே ஒர்க்கு போவாங்க, ஒர்க்கு ப்ரெஷர் இருக்குது, எல்லாம் இருக்கும். ஸோ இவங்க லைஃப்பில் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, ஒரு வாழ்க்கையில் ஒரு ஹாப்பினஸ் இல்லாமல் இருக்குது, வெளியே சுத்த முடியாமல் இருக்குது, ஒரு நம்ம அப்படி 24 ஹவர்ஸும் ஒரு சர்க்கிளில் இருக்கிற மாதிரி இருக்குன்னு இவங்க சொல்கிறாங்க. சரி, ஓகே, இன்னும் பற்றி இவங்களை பற்றி நம்ம இன்னும் கேட்போம். ஏன் உங்களுக்கு அப்படி அந்த டைம் வருது அப்படி நீங்கள் ஒரு எக்ஸ்பிளைனாக சொல்லுங்கள்.
என்ன பண்ணுறது, கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ் நிறைய இருக்கும். அதனால் வந்து நம்ம எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
சரி, இப்போது இந்த கருத்தை பற்றி நம்ம PGS Anand அவர்கள்ட்ட கேட்போம், எப்படி அவங்க நினைக்கிறாங்க நம்ம கேட்போம்.
இந்த கருத்தை பற்றி சொல்லணும்னா ஒவ்வொருத்தர் லைஃப்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். என்னோடய லைஃப் பொறுத்த வரைக்கும் I am happiness. இப்போ வரைக்கும் I am happiness. நீ வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ அவ்வளோதான் என்னுடைய கருத்து, அவ்வளோதான்.
சரி, ஓகே, இவங்களோட கருத்து இவ்வளோ தான். ஓகே, நம்ம இப்போ இவங்கள்ட்ட இன்னும் கேட்போம், 2024 உங்களுக்கு எப்படி போச்சு, பாதி வருஷம் எப்படி போச்சுன்னு கேட்போம். எப்படி போச்சு சொல்லுங்கள் உங்களுக்கு 24?
பரவாயில்ல, இது ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வந்துச்சு, பொங்கல் அந்த மாதிரி ஹாலிடேஸ் வந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸோடு ஜாலியாக மூவி பார்க்குறது அந்த மாதிரி ஜாலியாக தான் இருப்போம். இருந்தாலும் வேலை அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் பண்ணி தான் ஆகணும், ஃபேமிலியும் பார்க்கணும். அதனால் ஓரளவு ஓகே தான், ஒரு ஈக்குவலாக தான் போயிட்டுருக்குது. அதனால் எதுவும் பிரச்சனை இல்லை.
ஓ சரி சரி. அதனால் இப்போ வந்து இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 2024 ஓகே, PGS Anand அவர்களுக்கும் ஓகே. சரி, ஓகே, இந்த டாபிக் இப்போ வந்து நம்ம பார்த்துட்டோம். 2024 பாதி வருஷம் எப்படி இருக்குன்னு. சில பேர் வாழ்க்கை இன்பம் இருக்கும், துன்பம் இருக்கும், எல்லாம் இருக்கும். அது வந்து நம்ம கையில் தான் இருக்கிறது, நம்ம எஃபோர்ட் போடுற இதில் தான் இருக்கிறது.
இப்போ மழையும் வருதுங்க. மழை வரதை பார்த்தா
ஆமாம், இப்போ நம்ம மழையும் வருகிறது, அது கொஞ்சம் அதிசயமாக இருக்குது. ஏன்னா இப்போது ஊர்லேயும் நிறைய இதுலேயும் மழை வருகிறது.
அதிசயமாக 2000
ஸோ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கிறோம். இதான் இந்த டேவோட டாப்பிக்கு.
ஏங்க என்னல ஒரே நிமிஷம், இயற்கையாக மழை பெய்யுதுங்க. அதனால இந்த 2024 ஹாப்பியாக.